வணக்கம் நண்பர்களே. 10ஆம் வகுப்பு இயல் 5 இருக்கக்கூடிய நீதிவெண்பா காப்பா செய்குதம்பி பாவலர் அவர்கள் இயற்றிய நீதிவெண்பாவில் இருக்கக்கூடிய INTERIOR QUESTION AND ANSWERS பார்ப்போம். 1. அருளை பெருக்கி அறிவை திருத்தி இவ்வடியில் பயின்று வரும் தொடை என்ன? எதுகை தொடையா, மோனை தொடையா, இயைபு தொடையா, முரண் தொடையான்னு கேட்டுக்கிறாங்க. எதுகை தொடைனா என்ன? இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை. இங்கே ரூ இருக்கு, இங்கேயும் ரூ இருக்கு, இங்கேயும் ரூ இருக்கு. முதல் எழுத்து ஒன்றி வருவது என்னது? மோனை. இங்கேயும் ஆ இருக்கு, இங்கேயும் ஆ இருக்கு. இயைபுன்னா என்ன? கடைசி எழுத்து ஒன்றி வருவது. கடைசியில் இருக்கக்கூடிய ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் அல்லது ஒரு எழுத்துக்கள் ஒன்றி வருவது இயைபு தொடை. அதாவது வேண்டும் வேண்டும் வேண்டும்னு முடியுதுன்னு வச்சுக்கங்களேன், அதுதான் இயைபு தொடை. முரண்டா என்ன? எதிர்ச்சொல் தருவது முரண் தொடை. அப்போ இங்கே நம்மளுக்கு வந்து எதுகையும் இருக்குது, மோனையும் இருக்குது. ஆனால் ஆப்ஷனில் நம்மளுக்கு வந்து என்ன இருக்குது? ஒன்று தான் இருக்குது. அப்போ நம்ம என்ன போட்டுடலாம்? ஃபர்ஸ்ட் ஆப்ஷனான எதுகையே போட்டுடலாம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷனான எதுகையே போட்டுடலாம். ஒருவேளை எதுகை மற்றும் மோனை இருந்துச்சாக்கும் நம்ம என்ன பண்ணணும்? எதுகை மற்றும் மோனைன்னு போடணும். ரெண்டாவது, கற்றவர் வழி அரசு செல்லும் என்று கூறுவது எந்த இலக்கியம்? அதாவது கல்வி கற்றவர் பக்கத்தில் தான் என்ன யார் செல்லும்? அரசு வந்து அவர் பின்னாடி தான் செல்லும்னு சொல்லக்கூடிய இலக்கியம் எது? காப்பி இலக்கியம். ஆனால் காப்பி இலக்கியம் மாந்தர்களுடைய செயல்பாட்டை பற்றி கூறுவது. பக்தி இலக்கியம்ன்றது கடவுளை பற்றி கூறுவது. நீதி இலக்கியம் என்பது அறம் பற்றி கூறுவது. சங்க இலக்கியம்தான் கற்றவர் வழி அரசு செல்லும் என்று கூறக்கூடிய இலக்கியம். 3. செய்குதம்பி பாவலர் இவ்வாறு அழைக்கப்படுகிறார். செய்குதம்பி பாவலரை எவ்வாறு, அவருடைய சிறப்பு பெயர் என்ன பார்த்தோம்னா சதாவதானியா, தசாவதானியா, மொழிஞாயிறு, கவிமணி. நம்மளுக்கு மொழிஞாயிறு யாருன்னு தெரியும், தேவநேய பாவாணர். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அப்போ இது ரெண்டு தான் ஆன்சர். அப்போ சதாவதானியா இருக்கணும் அல்லது தசாவதானியா இருக்கணும். தசாவதானின்னு ஒன்று இல்லை, சதாவதானி தான் செய்குதம்பி பாவலர். செய்குதம்பி பாவலர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? சதாவதானி என்று அழைக்கப்பட்டார். 4. ஊரும் நீர் போல கற்கும் அளவு அறிவு சுரக்கும் கூறியவர் யார்? ஊரும் நீர் போல கற்கும் அளவு அறிவு சுரக்கும். எப்படின்னா நீங்கள் எவ்வளோ தூரம் கற்கிறீங்களோ அது எப்படி ஊற்று நீர் வந்து தெரியாது, கண்ணுக்கு தெரியாது, ஆனால் ஊற ஊற வந்துக்கிட்டே இருக்கும். அதுபோல் நீங்கள் கற்க கற்க என்ன இது பண்ணும், அறிவு சுரந்து கொண்டே இருக்கும் என்று கூறியவர் யாருன்னா நம்மளுக்கு தெரியும், தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு என்று பாடியவர் யாரு? திருவள்ளுவர். யாரு? திருவள்ளுவர். 5. செய்குதம்பி பாவலர் சிறந்து விளங்கிய கலை. சிறந்து விளங்கிய கலை என்னன்னு கேட்குறாங்க. இவர் ஏற்கனவே நம்ம பார்த்தோம், செய்குதம்பி பாவலர் சதாவதானி என்று அழைக்கப்படுகிறார் என்று. அந்த கலை தான் சதாவதானம். சதாவதானம்னா என்னண்டா, ஒரே நேரத்தில் 100 செயல்களை பார்த்துவிட்டு அதை அப்படியே மனனம் செய்து என்னென்ன செயல்கள் எதற்கடுத்து யார் யார் செய்யப்பட்டது என்று தொடர்ந்து வரிசையாக சொல்வது பேர் தான் சதாவதானம். அதில் சிறந்து விளங்கியதனால தான் செய்குதம்பி பாவலரை சதாவதானி என்று அழைக்கிறார்கள்.
6. செய்குதம்பி பாவலரின் மாவட்டம் எது? அவருடைய வட்டம் என்ன? செய்குதம்பி பாவலர் எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்? அவர் எந்த வட்டத்தை சார்ந்தவர் என்று கேட்டால் செய்குதம்பி பாவலர் கன்னியாகுமரி மாவட்டம் இடலாக்குடி வட்டத்தை சார்ந்தவர். கன்னியாகுமரி மாவட்டம் இடலாக்குடி வட்டத்தை சார்ந்தவர் தான் யாரு? செய்குதம்பி பாவலர். செய்குதம்பி பாவலர் ஏன் இவருக்கு பாவலர்ன்ற பட்டம் வச்சாங்க பார்த்தோமாக்கும், சிறு வயதிலே இவர் செய்யுள் இயற்றக்கூடிய திறன் பெற்றிருந்தார். அப்படி அவர் முதன் முதலாக செய்யுள் இயற்றும் பொழுது அவருக்கு என்ன வயது? அவருக்கு என்ன வயதுனா 15 வயதிலேயே இவர் என்ன பண்ணாரு? பாக்கள் இயற்றக்கூடியவராக இருந்தார். அதனால தான் இவர் செய்குதம்பி பாவலர் என்று அழைக்கப்படுகிறார். 8. சதாவதானி என்று பாராட்டப்பட்டவர் யார்? சதாவதானி என்று பாராட்டப்பட்டவர் யாரு? செய்குதம்பி பாவலர். செய்குதம்பி பாவலர். 9. சதாவதானி என்பது, சதாவதானின்னா என்ன? ஆ 100 செயல்களை ஒரே நேரத்தில் செய்து காட்டுவது, 1000 யானைகளை போரில் கொள்வது, 100 மலர்களை ஒரே இடத்தில் குவிப்பது, 1000 பேருக்கு உணவிடுவது. 1000 யானைகள் போரில் கொள்வது என்னது? பரணி. 100 செயல்களை ஒரே நேரத்தில் செய்து காட்டுவது தான் என்னது? சதாவதானி. 100 செயல்களை ஒரே நேரத்தில் செய்து காட்டுவது பேர் தான் என்னது? சதாவதானி. 10. செய்குதம்பி பாவலர் சதாவதானி என்று பாராட்டப்பட்ட இடம் என்ன? அதோடைய நாள் என்ன? அவர் எப்பொழுது எந்த இடத்துல 100 விஷயங்களையும் என்ன பண்றாரு? மனதில் வைத்து 100ஐயும் அவர் என்ன பண்றாரு? நிரூபித்து காட்டிய இடம் எது என்று கேட்குறாங்க. நிரூபித்து காட்டிய இடம் எதுனா சென்னையில் இருக்கக்கூடிய விக்டோரியா அரங்கம். எப்பொழுதுன்னு பார்த்தா 1907 மார்ச் 10ஆம் நாள். செய்குதம்பி பாவலர் சதாவதானி என்று நிரூபித்து பாராட்டு பெற்ற இடம் எதுனா சென்னை விக்டோரியா மகால், அதாவது விக்டோரியா அரங்கத்தில் தான் அதை அவர் சதாவதானி என்ற பட்டம் பெற்றார். எந்த ஆண்டு? 1907 மார்ச் 10. 11. செய்குதம்பி பாவலரின் நினைவை போற்றும் வகையில் மணிமண்டபமும் பள்ளியும் அமைந்துள்ள இடம் எது? செய்குதம்பியுடைய இவருடைய நினைவை போற்றும் விதமாக இவருக்கு எங்க மணிமண்டபமும் பள்ளியும் கட்டப்பட்டிருக்கு? கன்னியாகுமரி அவர் பிறந்த மாவட்டம். அப்பட் அவர் எந்த வட்டத்தை சேர்ந்தவர்? இடலாக்குடி வட்டத்தை சேர்ந்தவர். அதனால செய்குதம்பி பாவலருக்கான நினைவை போற்றுவதற்காக மணிமண்டபம் பள்ளியும் எங்க அமைச்சிருக்காங்கன்னா இடலாக்குடியில் அமைச்சிருக்காங்க. இடலாக்குடியில் இருக்கக்கூடிய பள்ளிக்கு பெயர் செய்குதம்பி பாவலர் உயர்நிலை பள்ளி. 12. சதம் என்றால் என்ன? அதனுடைய பொருள் யாது? நம்மளுக்கு தெரியும், சச்சின் டெண்டுல்கர் சதம் அடித்தார், விராட் கோலி சதம் அடித்தார்னு சொல்லுவோம். அப்போ சதம்னா என்ன? 100 என்று பொருள். சதம்னா என்ன? 100 என்று பொருள். 13. தோண்டும் அளவு நீர் போல கற்கும் அளவு அறிவு சுரக்கும் என்று கூறியவர் யார்? இதான் தொட்டனை தூறும் மணக்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு என்று பாடியவர் திருவள்ளுவர். அது கூறக்கூடிய நூல் திருக்குறள்.
14, அருந்துணை என்பதனை பிரித்தால் என்ன கிடைக்கும்? அருந்துணை என்பது பிரித்தால் என்ன கிடைக்கும்? இது இலக்கண குறிப்பில் பார்த்தா பண்புத்தொகை. ஏனென்றால் இது பிரிக்கும் பொழுது மை விகுதி வருது. அப்போ அது கண்டிப்பாக என்னவாக தான் இருக்கணும்? அருமை கூட்டல் துணையாகத்தான் இருக்கணும். இங்கே அருமை கூட்டல் துணை, இங்கே அருமை கூட்டல் இணைன்னு இருக்குது. அப்போ இது தப்பு, இது வரவே வராது. அரு கூட்டல் துணை, அரு கூட்டல் வராது. அப்போ ஆன்சர் என்ன? ஆ தான் ஆன்சர். 15, அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை என்ற இவ்வடிகளில் குறிப்பிடப்படுவது எது? எது உங்களுடைய அருளை பெருக்கும், அல்லது எது உங்களுடைய அறிவை திருத்தும், உங்களுடைய மருளை, மருளைன்னா அறியாமையை எது அகற்றும், அல்லது உன் மதிக்கு எதை சிறந்ததென காட்டும் என்று பார்த்தா தமிழா, அறிவியலா, கல்வியா, இலக்கியமான்னு கேட்குறாங்க. எது உங்களை இதெல்லாம் பண்ணும்னா தமிழ், அறிவியல், இலக்கியம் அனைத்தும் சேர்ந்தது எது? கல்வி. தமிழை கல்வியாக கற்றுக்கொள்ளுதல், அறிவியலை கற்றுக்கொள்ளுதல், இலக்கியத்தை கற்றுக்கொள்ளுதல். அப்போ இதையெல்லாம் உங்களுடைய அருளையும் பெருக்கி அறிவையும் திருத்தி மருளை அகற்றுவது எது என்றால் கேட்டால் கல்வி. இவ்வளவுதான் இந்த பாடத்தில் இருக்குது. நீதி வெண்பாவில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட அனைத்து கொஸ்டின்ஸும் பார்த்துட்டோம். தொடர்ந்து எங்கள் சேனலை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோ வரும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.